மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கூகுள் நிறுவனம் இந்தியாவுக்கான மேப் செயலியில் புதிய அம்சங்களை வழங்கி வருகிறது. கடந்த மாதம் பேருந்து, நேரலை ரயில் மற்றும் பல்வேறு இதர போக்குவரத்து வழிமுறைகளை பற்றிய விவரங்களை மேப் செயலியில் கூகுள் வழங்கியது. இந்நிலையில் மேம்படுத்தப்பட்ட இந்தியாவுக்கான பிரத்யேக எக்ஸ்ப்ளோரர் டேப், புதிய பாரியோ எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் டைனிங் போன்ற அம்சங்கள் கூகுள் மேப்ஸ் செயலியில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதில் எக்ஸ்ப்ளோரர் டேப் அம்சத்தில் restaurant, petrol pump, A T M, offers, shopping, hotel மற்றும் மருந்தகங்களை தேட முடியும். மிஷின் லேர்னிங் தொழில்நுட்பம் மூலம் முக்கிய நகரங்களில் முன்னணி நிறுவனங்களில் உள்ள வியாபார மையங்களை கூகுள் மேப்ஸ் கண்டறிந்து கொள்ளும். இந்த அம்சம் ஒவ்வொரு நகரங்களிலும் தனித்தனியாக பரிந்துரைகளை வழங்கும். பாரியோ அம்சம் புதிய ரெஸ்டாரண்ட்டுகள், ட்ரெண்டிங் இடங்கள், ஒவ்வொருவரின் விருப்பத்திற்கு ஏற்ற பரிந்துரைகளை வழங்கும். முதன்முறையாக இந்த அம்சத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் முதன்முறையாக இந்த அம்சத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் விரும்பும் பகுதிகளை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின் உங்களின் பயன்பாட்டிற்கு ஏற்ப பரிந்துரைகளை கூகுள் வழங்க துவங்கும். இந்த சேவையை வழங்குவதற்கென கூகுள் நிறுவனம் ஈசி டின்னர் எனும் நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. முதற்கட்டமாக இதற்கென நாலாயிரம் ரெஸ்டாரண்டுகளுடன் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. விரைவில் இந்த எண்ணிக்கை அதிகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
இது IN4NET-இன் சமூக பார்வை.